நமோ வாராகி. அனைவருக்கும் அன்னையின் ஆசிகள் உரிதாகுக. என் அன்னையின் பொற்பாதங்களை தொட்டு அன்னை வாராகியினுடைய பராக்கிரமத்தையும் அவளை பற்றிய உண்மை தகவல்களையும் சொல்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அனைத்து வாராகி உபாசகர்கள் மற்றும் பக்தர்கள் அன்பர்களுடைய கோரிக்கைக்காக நாம் செய்து வருகின்ற இந்த பதிவாகப்பட்டது அன்னை எவ்வாறு வணங்குதல் வேண்டும், அன்னையினுடைய மூல மந்திரங்கள், ஜபங்கள், யந்திரங்கள், தந்திரங்கள் மற்றும் இந்த அன்னை எப்படிப்பட்டவள் என்பதையெல்லாம் தான் நாம் அடுத்தடுத்து வருகின்ற ஒவ்வொரு பகுதியிலும் பார்க்க போகிறோம். நாம் கடந்த பதிவிலே சொன்னதை போல ஆதிசக்தியாம் அன்னை வாராகி. ஆம், இவளே ஆதிசக்தி. இவளுடைய விஸ்வரூபம் என்பது விண்ணுக்கும் மண்ணுக்கும் உயர்ந்து நிற்குமா. நம்மால் அவளை அண்ணாந்து கூட பார்க்க முடியாது. அவள் கால் கட்டவர்களை கூட இரண்டு கண்களால் சேவிக்கலாகாது. அப்பேற்பட்ட விஸ்வரூபம் கொண்டவர். இவ்விடத்திலே ஒரு பதிவை நாம் பதிவு செய்ய விரும்புகின்றோம். ஏனென்றால் அன்னையை வணங்க வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்னால் அன்னையினுடைய நாமம், அன்னை எப்படி இருப்பார், இவையெல்லாம் தெரிந்து கொண்டமையானால் தான் அவளை வணங்கும் பொழுது அவளை நாம் உணர முடியும், ஸ்பரிசிக்க முடியும். அப்படி அன்னை என்றால் 8 வாராகி என்றுதான் எல்லோரும் தெரிந்து கொண்டிருக்கின்றார். அதாவது லகுவராகி என்றும், அங்க உபாங்க தேவதைகளாக மகாவராகி, அதற்கு அங்க உபாங்க தேவதைகளாக லகுவராகி, சொப்னவராகி, திரேஷ்கரணி, சத்ருகாதினி, தூம்ரவராகி, அஸ்திரவராகி, மித்துச்சொடனா தேவி மற்றும் அக்னிவாராகி. அப்படி நீங்கள் பார்த்தீர்களேயானால் அஷ்டவராகி, அஷ்டவராகி, அஷ்டவராகி என்றுதான் நாம் நிறைய இடத்திலே தெரிந்து கொண்டிருப்போம்.
ஆனால் ஒரு உண்மையான தகவலை உங்களிடத்திலே நான் இப்பொழுது என்னுடைய அன்னையை பற்றிய இந்த 16 ஆண்டு கால ஆராய்ச்சியிலும் அன்னையை தேடி அலைந்து நாம் தெரிந்து கொண்ட உண்மை தகவல்களும் அன்னையை வணங்குபவர்களிடத்திலே நாம் அறிந்து கொண்டவைகளையும் வைத்து ஒரு ஆராய்ச்சி குறிப்பாக பார்க்கின்ற பொழுது இந்த அன்னை 32 ரூபங்கள் கொண்டதாகவே இருந்திருக்கின்றார். பிற்காலத்திலே அது மருவி 8ஆக சுருங்கப்பட்டிருக்கிறது. காலத்தின் கட்டாயமோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால் மற்றவைகளெல்லாம் மனிதர்கள் தெரிந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று முன்னோர்கள் நினைத்தார்களோ என்று நமக்கு தெரியவில்லை. ஆக இவருடைய விஸ்வரூபம் என்பது 32 இந்த ரூபங்களில் உட்கொண்டதாக இருந்ததாக ஒரு ஆராய்ச்சி குறிப்பு சொல்கின்றது. அப்படி எவ்வாறு நமக்கு பற்கள் 32 என்று சொல்கின்றோமோ, வளங்கள் 16 என்று சொல்கின்றோமோ, அதுபோல இந்த 32ம் ஒரு எண்ணிக்கையாக இருந்திருக்கின்றது. இவள் 32 நாமாவளிகளோடு இருந்திருக்கின்றார். இவளை முன்னோர்கள் வணங்கி வந்திருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு ஆராய்ச்சி. அது எப்படி 32 இருக்க முடியும் என்று இந்த இடத்திலே நம்முடைய அறிவாகப்பட்டது. ஒரு கேள்வியை கூட எழுப்பலாம். இவள் ஆதிசக்தி என்ற நாமத்தோடு இருக்கின்ற பொழுது இந்த பூமியின் முதல் காவல் தெய்வமாகவும் இவளே. இந்த பூமியை காப்பதற்காக வலம் வந்தவளும் இவளாகவே இருந்திருக்கின்றார். எத்துகைய காரியத்தை நாம் செய்ய வேண்டுமாயினும் முதலில் இவளை வணங்கிய பிறகே அந்த மற்ற காரியங்களை செய்ய வேண்டும் என்ற ஒரு நியதி இருந்ததாகவும் புராணங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால், இப்பொழுது நாம் எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும் முதலில் என்ன செய்கின்றோம்? ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்துவிட்டு விநாயகப் பெருமானை வணங்கிவிட்டு அதன் பிறகு அந்த காரியத்தை நாம் தொடங்குகின்றோம். இது போலதான் முதல் யுக காலகட்டத்திலே எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் முதலில் இந்த அன்னையை அழைத்து வணங்கி இவளுக்கு படையலிட்டு இவளிடத்திலே உத்தரவு பெற்ற பிறகுதான் மற்ற காரியங்கள் எல்லாம் செய்ததாக புராணங்கள் உரைக்கின்றன. ஆதிசக்தியாக இருக்கின்ற பட்சத்திலே, காவல் தெய்வமாக இருக்கின்ற பட்சத்திலே இவளே முதல் கடவுளாக வணங்கப்பட்டு வந்த காலங்களும் உண்டாக இருந்திருக்கின்றன.
நாமே கூட நம் வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்றால் என்ன செய்வோம்? நமக்கு குடும்பத்தினுடைய முதல் தெய்வமாக பாவிக்கின்ற நம் குல தெய்வத்தை வணங்கிய பிறகுதான் மற்ற காரியங்கள் எல்லாம் செய்வோம். அதன் பிறகுதான் விநாயகர் பெருமானை கூட வணங்குவோம். அப்படி நம் குடும்பத்தில் நாம் ஒரு நிகழ்வை நிகழ்த்தும் பொழுது நாம் குல தெய்வத்திற்கு முன்னுரிமை கொடுத்து முதலில் அதை வணங்கி அதன் பிறகு உத்தரவு பெற்று நாம் நம் இல்லத்திலே நற்காரியங்களை செய்கின்றோமோ, அதுபோலவே தான் ஒரு காலகட்டத்திலே இந்த பூமிக்கு முழுவதுமாக இவள் தாயாக, காவல் தெய்வமாக, ரட்சிக்கின்ற தெய்வமாக அனைவராலும் தேவ தேவர்களாலும் அசுரர்களாலும் மானிடர்களாலும் வணங்கப்பட்டு வந்த காலத்திலே இவளுக்கு முதல் படையலிட்டு வணங்கிய பிறகுதான் எந்த ஒரு ஹோமமோ நல்ல காரியங்களோ செய்ததாக புராண வரலாறு நமக்கு உரைக்கின்றன. ஆக ஏன் இந்த 32 என்று சொல்கின்றோமேயானால், நீங்கள் கிட்டத்தட்ட இப்பொழுது வணங்குகின்ற முதல் சாட்சியாக, முதல் பகவானாக நாம் இந்த கலியுகத்திலே வணங்கி வருகின்ற தெய்வமாக விளங்குகின்ற விநாயகர் பெருமானை நீங்கள் பார்த்தீர்களானால் கூட அவருக்கும் அது போன்றே 32 நாமாவளிகள் உண்டு. அவரும் அந்த 32 அவதாரங்களை கொண்டதாகவே இருக்கின்றார். 32 நாமாவளிகளோடு 32 ரூபத்தினை அவர் தரித்தவராக இருக்கின்றார். அதுபோலவே தான் எம் அன்னையும் 32 ரூபங்களை பெற்றவளாக, 32 கடமைகளை ஆற்றுபவளாகவும் அவள் விளங்கி வந்திருக்கின்றார் என்கின்ற ஒரு உண்மை தகவலை நாம் நம்முடைய ஆராய்ச்சியிலே அறிய பெற்றோம். இது கிட்டத்தட்ட நாம் வாராகி மாலையை இரண்டையும் இணைத்து பார்த்தோம். ஆனால் அங்கேயும் பாருங்கள், எந்த கணக்கில் என்று அது புரியாது. ஆனால் அங்கேயும் 32 மாலைகள் தான் தொடுத்திருக்கின்றார்கள். ஒரு சிலர் சொல்வார்கள் 100 மாலைகள் இருந்தது, மற்றவைகள் எல்லாம் காணாமல் போய்விட்டது, இவைகள் மட்டும்தான் கிடைத்தது என்றெல்லாம் கூட கதை சொல்பவர்கள் உண்டு. அதையெல்லாம் நாம் இப்போது ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அங்கேயும் பாருங்கள், 32 மாலைகள் தான் இருக்கின்றன. ஆக இந்த 32 ரூபங்கள் என்பது இருந்தது என்பதற்கு இதுவே ஒரு சாட்சியாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆக அன்னையாகப்பட்டவள் ஏதோ 8 ரூபங்களை தரித்தவளாக மட்டுமே நாம் நினைத்துக் கொள்ளலாகாது. அவளுக்கு 32 நாமாவளிகள் உண்டு, 32 ரூபங்கள் உண்டு, 32 யந்திரங்கள் உண்டு, 32 வகையான தந்திரங்களை பிரயோகம் செய்து அவளை அவாகனம் செய்து வணங்கலாம்.
ஆக ஆதிசக்தியாக அவள் முதல் தெய்வமாக, நம்மை காக்கின்ற தெய்வமாக இருப்பவள், 32 ரூபங்களை தரித்தவளாக அவள் விஸ்வ ரூபம் என்பது இந்த 32 ரூபங்களுடைய சக்திகளையும் ஒன்றிணைத்து 64 கரங்களோடு 64 கண்களோடு இந்த 64 கரங்களிலும் அனைத்து வளங்களையும் ஒவ்வொன்றாக தன் கரங்களிலே அவள் வைத்திருப்பவளாகவும் விண்ணுக்கும் மண்ணுக்கும் உயர்ந்து நிற்கின்ற ஒரு விஸ்வரூபதாரியாகவும் அவள் இருப்பாள் என்பதுதான் ஒரு உண்மை. அன்னையின் தரிசனம் அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்திப்போம். அன்னையின் அருளோடு வாழ்வாங்கு வாழ்வதற்கு அன்னையின் பொற்பாதங்களை தொட்டு வேண்டுகின்றோம். நமோ varahi.